அனைவருக்கும் கணித வணக்கம். இப்போ பார்க்க போகிறது 6, 7, 8 திறன் கணக்கு பார்க்க போகிறோம். மீச்சிறு பொது மடங்கு ஏழாவது இயல். அதில் ரெண்டில் உள்ள கணக்கை பார்க்க போகிறோம். 4 மற்றும் 7இன் பொது மடங்குகள் டேஷ் டேஷ் டேஷ்னு கொடுத்துருக்காங்க. 3 ஆன்சர் இப்போ கண்டுபிடிக்க போகிறோம். 4இன் மடங்குகள் எழுத போகிறோம், 7இன் மடங்குகள் எழுத போகிறோம். ரெண்டுலேயும் பொதுவான உள்ளது என்னென்னவோ அதை வட்டமிட்டுட்டு அதை எடுத்து எழுத போகிறோம். இப்போ 4இன் மடங்குகள் அப்போ நான் என்ன பண்ணுவோம்? 4 நாளாக கூட்டிகிட்டு வரணும். 4, 8, 12, 16, 20, 24, 28, அடுத்து 32, அடுத்து 36, 40, 44, 48, 52, 56, அதுக்கு பிறகு 60, 64, 68, 72, 76, 80, 84, 88. இது வரைக்கும் எழுதியிருக்கேன். அடுத்து 7இன் மடங்குகள் ஏழாம் இப்படி எழுத போகிறோம். 7, 14, 21, 28, அடுத்து 35, அடுத்து 42, அப்புறம் 49, அடுத்து 59, 9, 7, 6, 56, அதுக்கடுத்து 63, 70, 77, அதுக்கு பிறகு அதோட 7 கூட்டினா என்ன வந்துடும்? 84 போயிட்டே இருக்குது. இப்போ இதில் உள்ள பொது மடங்குகளை வட்டமிட போகிறோம். பொது மடங்குகள் என்னென்ன இருக்குது பாருங்கள். 28, இங்கேயும் 28 இருக்குது. அதுக்கடுத்து என்ன இருக்குது பாருங்கள்? 56, இங்கேயும் 56 இருக்குது. அதுக்கு பிறகு 84, இங்கேயும் 84 இருக்குது. இப்போ நம்ம கேட்கப்பட்ட கேள்விக்குரிய ஆன்சர் என்ன போட போகிறோம்? 28, அதுக்கடுத்து 56, அதுக்கு பிறகு 84. இதோட ஆன்சர் வந்து 28, 56, 84. இதை எளிய முறையில் ஒரு மெத்தடில் நம்ம செய்யலாம். என்ன செய்யலாம்னு பாருங்க. 4 7ன்னு கொடுத்துருக்காங்களா? அப்போ ஃபஸ்ட்டு 4 7 எவ்வளவு? 28. அதே மாதிரி 7 இன்ட்டு 4 ஈக்குவல் டு 28. ஒரு ஆன்சர் போட்டுட்டோம். அப்போ அடுத்து என்ன செய்யணும்? அந்த 7இன் மடங்கு 4 இன்ட்டு 14ஆல் பெருக்கணும். பெருக்கணிங்கன்னா என்ன வந்துடும்? 56. அதே இந்த 7 4இன் மடங்கு என்ன? இங்கே 4ஆல் பெருக்கிருக்கோமா? அடுத்து என்ன பண்ணணும்? 8ஆல் பெருக்கணும். 7 8 56. இது ஒரு ஷார்ட்கட் மெத்தடில் இந்த மெத்தடில் போடலாம். அதே மாதிரி இப்போ 2 நம்பர் கிடச்சிச்சா? அடுத்து 7 14, அடுத்து என்ன நம்பர் வரும்? 21, அதனுடைய மடங்கு. அப்போ 1 4 4, 4 2 8.
இங்கே அதே மாதிரி இங்கே 7 போட்டுக்கிறேன். இன்ட்டு 4 8, அடுத்து என்ன 12, 7 12 84. அப்போ நமக்கு கிடைச்ச ஆன்சர் பாருங்கள், 28 56 84. அதாவது மடங்குகள் எழுதும் பொழுது அதிகமாக நம்பரை எழுதிக்கிட்டே போகிறோம். அப்போ நமக்கு வந்து ரெண்டுக்கும் பொதுவான மடங்கு கிடைக்கிறதுக்கு ரொம்ப லேட் ஆகுது. அப்போ எல்லா நம்பரையும் நம்ம எடுத்து எழுத முடியாது. அப்படிங்கிற சூழ்நிலையில் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி நம்ம என்ன பண்ண ஆன்சரை எளிதாக கண்டுபிடிச்சி எழுதலாம். புரிஞ்சுங்களா?
புரிஞ்சுங்க மிஸ்.